அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பறவை ஒரு நீர் பறவை.
இல்லை இல்லை.
இது என்ன நாங்கள் வண்டியில் போகும்போது ரோட்டில் நடந்து வந்தது. அதாவது ரொம்ப மயக்கத்தில் ரோட்டில் வந்தது நைட்டில். என்னடா ஏதோ வாயில் கவின்னு இருக்கேன்னு போய் அதை பிடிக்க போனால் பிடிச்சிட்டோம்.
மாதிரி இல்லை, அதில் போய் சொருகினு.
பார்த்தா அதை பறக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அது வாயில் அந்த துணி மாட்டின்னு போயிருக்கு. அதால் வாயால் திறக்கவும் முடியல, எதுவும் சாப்பிட முடியாமல் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்திருக்கும் போல. ஏன்னா அவ்வளோ சோர்வாக இருந்தது. அந்த துணியை நாங்கள் எடுக்கிறோம், எங்களால் முடியல. அதுக்கப்புறமா கத்திரிக்கோல் எடுத்துன்னு வந்து அது ஒவ்வொரு நூலாக தான் பிச்சு எடுக்க வேண்டியதாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு அந்த பறவை, பாவம். நாங்கள் அதை பிடிச்சி பொறுமையாக அந்த வாயை எதையோ மாட்டிக்கின்னு இருக்குது, துணி தான் அது, எம்ப்ராய்டிங் துணி மாதிரி இருக்குது. அது ஏதோ மீன் நினச்சி சாப்பிட்டுச்சான்னு தெரில. அதை கையில் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியல. அதை பொறுமையாக பிடிச்சி அழகாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா தான் எடுக்க முடிஞ்சுது.
சாப்பிடும் வாயில கொத்திக்கின்னு.
அந்த பல் வேறு அதுக்கு அரை மாதிரி இருக்குது, அதில் போய் நல்லா மாட்டிக்கின்னு இருக்குது. நம்ம ஒரு ஒரு நூலாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி பொறுமையாக தான் எடுத்தோம்.
ஷார்ப்பா இருக்கும்ல, அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா வந்துடுச்சு.
இதுல அப்படியே மாட்டிடும்.
ஆனால் ரொம்ப சோர்வாக இருக்குது. ஏன்னா சாப்பிடாம இருந்திருக்கும் போல இருக்குது. அதால் வாயாக திறக்க முடியல, வாயை மூட முடியாமல் வாயில் அந்த துணி போய் மாட்டிக்கின்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருந்தது. இதை நாங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கு வேண்டிய கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம். எதுவுமே சாப்பிட முடியாமல் ரொம்ப சோர்வாக இருந்தது. நீங்கள் அதை கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிற்க முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி ஊற்றி அதுக்கு கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் இந்த பறவையை நாம் காப்பாற்றினது கண்டிப்பாக. ஏன்னா இது வாயில்லா ஜீவன்கள், நம்ம பார்க்காம இருந்தால் அது இறந்து கூட போயிருக்கும். காரணம் என்னென்னா வாயம் திறக்க முடியாமல் வாயை மூட முடியாமல் அவ்வளோ சிரமத்தில் இருந்தது. கடவுள் அருளால் அதை நாங்கள் காப்பாற்றி விட்டுட்டோம். கண்டிப்பாக பாருங்கள், இயற்கை நமக்கு கொடுத்தது நாம் தான் பாதுகாக்கணும். நாம் தண்ணியில் தேவையில்லாத பொருளை கொட்டுறது, பிளாஸ்டிக் பொருளை கொட்டுறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள் போய் அதில் போய் மாட்டிக்குதுங்க. சில ஒயருங்களை போட்டுடுறாங்க, சில பறவைகள் காலில் மாட்டி ரொம்ப துடிக்கும். தேவையில்லாத பொருட்களை ஏரியில் குளத்துல கொட்டாதீங்க. அது இந்த மாதிரி உயிரினங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது.
நனைஞ்சிருக்கா? முன்னாடி அது ஈரம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி கொடுப்போம்.
அப்படியே விட்டா.
அவ்வளோ குட்டி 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 நூல் மாட்டிக்கின்னு இருந்தது. ஒன்று ஒன்றா தான் அது பிரித்து எடுத்தோம். அதை கடவுள் அருளால் அது பறந்து போனோன்னா அவ்வளோ நிம்மதியாகிடுச்சு, சந்தோஷமாயிடுச்சு அந்த நைட்டில். சுத்தமாக ஒன்று கூட இல்லை, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ தண்ணி கொடுப்போம். அந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே நின்றுது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தது. அதுக்கப்புறமா அது பறந்து போயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப நன்றி, கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம்.